கோயிலில் தேங்காய் உடைக்கிறதுக்கு இவ்வளோ அர்த்தமா? சரி, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம எல்லோரும் கோயிலில் தேங்காய் உடைக்கிறோம். ஆனால் ஏன் உடைக்கிறோம் தெரியுமா? இது சும்மா வழக்கம் இல்லை. நம்ம மனசு, அகங்காரம், வாழ்க்கையோட ஆழமான ரகசியம் இதில் இருக்குது. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நீங்கள் அடுத்த தடவை தேங்காய் உடைக்கும்போது மனசே மாறிடும். தேங்காய் என்ன சிம்பிள் அப்படின்னு பார்ப்போம். தேங்காய் சும்மா பழம் இல்லை, அது மனிதனை ரிப்ரசன்ட் பண்ணுது. அதாவது வெளிப்புற கடின ஓடு அகங்காரம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். உள்ளே வெள்ளை பகுதி தூய மனசுன்னு நம்ம நினச்சிக்கிறோம். உள்ள தண்ணீர் உயிர் உணர்ச்சின்னு நினச்சிக்கிறோம். அதனால்தான் தேங்காய் உடைக்கும்போது என்னோட அகங்காரத்தை உடைத்து தூய மனசோட இறைவனை சந்திக்கிறேன்னு அர்த்தம். அப்புறம் என்ன ஆகுது இதில்? நம்மளுடைய அகங்காரம் உடஞ்சிருது. நம்ம வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையே என்னென்னா, நான், எனக்கு, என்னோடன்னு அகங்காரம். தேங்காய் உடைக்கிற மொமெண்ட்டில், அதாவது இந்த தேங்காய் உடைக்கிற நேரத்தில் மனிதன் மனசுலே சொல்லிக்கிறான், நான் எல்லாம் இல்லை, எனக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. இதுதான். அதாவது இப்படி சொல்கிறதுனால தான் அவனுக்கு ஒரு மனசு வந்து தேங்காய் உடைத்ததுக்கப்புறம் லேசாயிருது. அதுக்கப்புறம் அவனுக்கு மனசில் எந்த ஒரு அகங்காரமும் இல்லாதனால மனசு ரொம்ப லைட்டாக இருக்கும். அவனால் நிம்மதியாக வழிபாடு பண்ண முடியும், அவன் நினச்சதை அடையவும் முடியும். இதில் அந்த காலத்தில் இதில் இருக்கக்கூடிய உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, பழங்காலத்தில் மிருக பலி இதுக்கு பதிலாக இருந்திருக்கு. அப்புறம் காலம் மாற மாற நம்ம மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, அதை உணர்ந்தாங்க. உயிரை கொல்லாமல் அதுக்கு பதிலாக தேங்காயை பலி பொருளாக மாற்றினா என்ன அப்படின்னு நினச்சி அவங்க அந்த உயிரை கொல்றதுக்கு பதிலாக தேங்காயை மாற்றினாங்க. அதனால்தான் தேங்காய் எல்லா கோயிலிலும் முக்கியமானது. இதனால் நம்ம மனசுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். கவனிச்சிருக்கீங்களா? தேங்காய் உடைத்த பிறகு மனசு லேசாகும். அதுக்கு காரணம் கோபம் வெளியே போயிடுது, ரிலீஸ் ஆகி பயம் குறைஞ்சிருது, மன அழுத்தமும் கம்மியாயிடுது. அதாவது உண்மையை சொல்ல போனோம்னா இது ஒரு பிசியாலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ்ன்னு சொல்லலாம் இங்கிலீஷில். அப்புறம் பார்த்தோன்னா தமிழர்களோட கலாச்சாரத்திலேயே தமிழர் எப்போதுமே இயற்கை, மனித மனம், ஆன்மீகம் மூன்றையும் இணைச்சே பார்த்தாங்க. தேங்காய் உடைதல் உடல், மனம், ஆன்மா ஒன்றாகும் சின்னம். நீங்கள் அடுத்த தடவை கோயிலில் தேங்காய் உடைக்கும்போது கையால் மட்டும் உடைக்காதீங்க, உங்கள் அகங்காரத்தையும் உடைங்க. அப்போது வாழ்க்கையே மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.